இந்திய சினிமாவையே baahubaliக்கு முன் baahubaliக்கு பின் அப்படின்னு பிரித்து போட்டுடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு படம் இந்திய சினிமாவின் தாக்கத்தை பல மடங்கு மற்ற நாட்டினரிடம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது rajamouli பற்றி உங்களுக்கே தெரியும், தன்னைத்தானே செதுக்கி கொண்ட ஒரு இயக்குனர். ஆரம்ப காலத்தில் சுமாரான வெற்றி படங்கள், அப்புறம் ஒரு சூப்பர் ஹிட் படங்கள், அப்புறம் ஒரு பம்பர் ஹிட் படங்கள், அதையெல்லாம் தாண்டி இந்திய சினிமா ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணணும், பேன் இண்டியா படங்களை இயக்கி நாம் ஒரு நம்பர் 1 இடத்துக்கு வரணும் அப்படின்னு வெறும் பில்டப்போ இல்லை வந்து ஓவர் பந்தாவோ இதெல்லாம் இல்லாமல் உண்மையாலுமே சின்சியராக உழைச்சார் rajamouli அவர்கள். அவருடைய முதல் மெகா இந்தியா ப்ராஜெக்ட் அப்படின்னா மகதீரா சொல்லலாம். ஆக்சுவலி அது ஒரு தெலுங்கு படமாக எடுத்து அந்த படம் சின்சியராக உழைச்சங்காட்டி தான் அது தமிழ் மற்ற மொழிகள்லையும் டப்பிங் ஆகி பட்டையை கிளப்பிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான்கி அவராகவே ஒரு பேன் இண்டியா படம் விட்டார், பட்டையை கிளப்பிடுச்சு. அடுத்ததாக தன்னுடைய கனவு படம்னு சொல்லிட்டு தான் baahubali ஆரம்பித்தார். ஸோ baahubali பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, சரித்திரம், சாதனை, வரலாறு, இதுதான் baahubali பற்றி சொல்லணும்னா. ஏன்னா தமிழ் சினிமாவில் தென்னிந்திய சினிமாவே முதல் 1000 கோடி படம் வந்து அப்படிங்கிற பெருமையை பெற்றுச்சு. இங்கே இருக்கிற பெரிய பெரிய டைரக்டர்களும் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸுமே வந்து 1000 கோடி கொடுக்க முடியாது அப்படின்னு நிலைமை இப்போ வரைக்கும் இருக்கும்போது ஒரு இயக்குனர் என்ன சொல்றது, ஒரு 8 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை சாதிச்சு காட்டிட்டாரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு காரணம் அவருடைய அயராத உழைப்பும் வெறும் பில்டப் மட்டும் பண்ணாமல் தான் நேசித்த தொழிலை அவ்வளவு சிரத்தையாக பண்ணுறது. சரி, எதுக்கு இப்போ baahubali புகழாரம் அப்படின்னா, baahubali முதல் பாகம் ரிலீஸ் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 10 வருஷத்துல நம்ம rajamouli அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதை முன்னிட்டு ஒரு அழகான சர்ப்ரைஸ் அப்டேட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சோசியல் மீடியாவில், the Baahubali the beginning of many journeys, countless memories, endless inspiration, it's been 10 years அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம், baahubali த எப்பிக் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண போறாராம். என்னன்னா, நாம 2 பாகங்களாக பார்த்தோம் பார்த்தீங்களா, baahubali முதல் பாகம், baahubali 2 அப்படின்னு. இந்த 2 பாகமும் ஒரே கதையாக பண்ணி எடிட்டிங்கை வந்து பண்ண போறாங்களாம். இதை பண்ணி அக்டோபர் 31ஆம் தேதி இந்த வருஷமே ரிலீஸ் பண்ண போறாங்களாம். ஸோ இது செம்ம கூஸ்பம்ஸ் அப்டேட்டாக இருக்குது. ஏன்னா இந்த படம் வந்து முதல் பாகமாக எடுத்து ஏகப்பட்ட காட்சிகளால இரண்டாம் பாகமும் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெஸ்பான்ஸை வச்சு எடுத்தாங்க. ஏற்கனவே பிளான் பண்ணதான், பட் ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக இருக்கும்போது இன்னும் சிரத்தை எடுத்து செகண்ட் பார்ட் பண்ணாங்க. அதுதான் 1000 கோடிக்கு மேலே வசூலாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது baahubali ஸ்கிரிப்டாவே நம்ம rajamouli அவர்கள் ஒரே பவுண்டு ஸ்கிரிப்ட் தான் பண்ணியிருப்பாரு. அப்படி இருக்கும்போது அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற இயல்பான ஒரு ஒரு டாக் போச்சு எல்லாருக்குமே. இப்போது அதை தெரிஞ்சிட rajamouli இப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டில் என்ன வச்சுருந்தாரோ ஒரே பார்ட்டாக அதை தான் இப்போது நம்ம பார்த்த ரெண்டு பாகங்களையும் சுருக்கி எடிட்டிங் பண்ணி இப்போ ஒரே பாகமாக தியேட்டர் ரிலீஸ் பண்ண போகிறாரு. ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் இந்த baahubali தி எப்பிக்கும் வசூலில் மிகப்பெரிய சாதனை பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்குது, இது எப்படா ஒரே பாகத்தில் வந்து சுருக்கியிருப்பார், எதை எதெல்லாம் டெலிட் பண்ணியிருப்பார், எதையெல்லாம் வேண்டாம்னு ஒதுக்கியிருப்பார் அப்படிங்கிற ஒரு இயல்பான ஒரு ஆர்வம் வருது இல்லையா? அதுதான் இந்த படத்தோட சக்ஸஸாக இருக்கும். அக்டோபர் 31 baahubali தி எப்பிக் இரண்டு பாகமும் சேர்த்து ஒரே பாகம் பார்க்க போகிறோம். எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.